வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி இன்றைக்கு ஒரு அற்புதமான ஆனந்தமான தலைப்பை பற்றி பேச போகிறேங்க. இன்றைக்கி தலைப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, வாஸ்துனா என்ன? இது நிறைய பேருக்கு புரியுறது இல்லைங்க. வாஸ்துனா வந்து யாரோ பார்க்குறது, எங்கேயோ பார்க்குறது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெற்றுக்கொள்ளும் தகுதியை ஏற்படுத்துவது வாஸ்து. இதுதான் உங்களுக்கு உண்மையான விஷயம். அதாவது வந்து ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால், தனக்கு எல்லாவித வாய்ப்பும் கிடைக்க வேண்டும் என்றால் பெற்றுக்கொள்ளும் தகுதி இருக்க வேண்டும். அவரவர்களுக்கு என்ன தகுதி இருக்குதோ அதற்கு மாதிரி தான் வாழ முடியும். இதுதான் பிரபஞ்சத்தோட விதி. இப்போ நம்மளுடைய கல்வி கலாச்சாரம் அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் இருக்கும். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு இடமும் மாறும். அதே போல பிரபஞ்சம் வந்து என்னைக்கு எல்லாமே ஒண்ணுதான். எல்லாத்துக்கும் நிலம் ஒண்ணுதான், சூரியன் ஒண்ணுதான். அதனாலதான் வாஸ்துவின் அதிபதி சூரியன். சூரியன் இருந்தால் தான் உங்களுக்கு நார்த் சவுத் எல்லாமே தெரியும். அதை வச்சுதான் உங்களுக்கு இந்த பிரபஞ்சமே அடக்கம். அதுக்குள்ளதான் நம்ம வரணும். அதுக்கு வருவதற்கு இந்த வாஸ்து எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெற்றுக்கொள்ளும் தகுதின்னு சொன்னுங்க. ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா முதல்லலாம் ஒரு 7 குழந்தை, 8 குழந்தை, 10, 12 வரைக்கும் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் நம்மளுடைய அனுபவத்தில். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு 2 குழந்தை, ஒரு குழந்தை மட்டும்தான் வெளியே போய் எங்கேயோ ஒரு பக்கம் நல்லா சீரும் சிறப்புமாக வருவாங்க. ஆனால் மீதி பேர் வந்து அதே ஊர்ல இருந்து நார்மலாகவே வாழ்ந்து போயிடுவாங்க. காரணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டினுடைய வாஸ்து. வீட்டினுடைய வாஸ்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வட்ட வடிவமாக முதல் வீடு கட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா வட்ட காம்பவுண்ட் சுவரெல்லாம் வட்டமாக இருக்கும். வீடு மட்டும் சதுரமாகவும் செவ்வமாகவோ அல்லது அருங்கோணமாகவோ எப்படியோ கட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் அந்த காலத்தினுடைய கணக்கு. இப்போ பெற்றுக்கொள்ளும் தகுதியை ஏற்படுத்துவது வாஸ்து அப்படின்னு சொன்னோம். பெற்றுக்கொள்ளும் தகுதினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வீட்டுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. நிலத்தில் விளையக்கூடியது எல்லாமே இறைவனுக்கு நம்ம பிரசாதமாக படைக்கிறோங்க. காற்று அப்படிங்கிறது எப்படி உங்களுக்குன்னா மேலேருந்து கீழே வர்றதில்ல, சைடில் மட்டும்தான் அடிக்கும். இப்போ நெருப்பு எடுத்துட்டோம்னா கீழே உங்களுக்கு தணல் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கீழேருந்து மேலே தான் போகும். அது கற்பூரத்தை பற்ற வச்சாலும் சரி, தீபத்தை பற்ற வச்சாலும் சரி, ஒரு மலையே எரிஞ்சாலும் சரி, அனல் வந்து மேலே நோக்கி தான் போகும். மலை எப்பவுமே கீழ் நோக்கி தான் வரும். நீர் வந்து கீழே நோக்கியே வரக்கூடிய ஒரு விஷயங்கள். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பிரபஞ்சத்தினுடைய ரகசியம். இதுல வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்துக்கு நான் ஃபர்ஸ்ட் சொன்னதே வாஸ்து என்றால் என்ன? வாஸ்து என்றால் தனி மனிதனுடைய வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்துடன் வெற்றி பெறுவதற்கு இது உதவி செய்யும். ஒரு வீடு நல்லா இருந்ததுன்னா ஒரு கப்பலில் போகிற மாதிரிங்க, அதில் ஓட்டை விழுந்துட்டு எப்படி அவங்களுடைய பயணம் பூரா தடைபடுமோ அது போல ஒவ்வொரு வீடும் வாஸ்துவினுடைய தன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்ள வேண்டும்னா 4 மூலைகளும் ஆகாய மார்க்கமும் ஓப்பனாக இருக்கணும் கண்டிப்பாக. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மதில் சுவருடன் வீடு கட்ட வேண்டும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அடுத்தது செகண்ட் ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டுக்கு வந்து உச்சவாசல்கள், நெருப்பு கரெக்டாக வைக்கணும். நிலம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா தென்மேற்கு மூலை, நெருதி. நெருதி அப்படிங்கிறது பூத கணங்களை உடையது. அதில் வந்து நான் நிறைய தடவை சொல்லிக்கிறோம், அங்கே வீட்டினுடைய முதலாளி தூங்க வேண்டும்.
எஜமான் அப்படின்னு கூட சொல்லலாம். தென்மேற்கு மூலையில தான் தூங்கணும். நிறைய பேர் தென்மேற்கு மூலையில பூஜை ரூம் போட்டுக்கிறாங்க. அதனால வரக்கூடிய விளைவுகள் நிறைய பேர் வீட்டில் நம்ம போய் இப்போ நிறைய வாஸ்துப்படி கட்டியிருப்பாங்க. சார் நாங்கள் பார்த்தாச்சு, அங்கே பார்த்தாச்சு எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம வந்துங்க நம்மளுடைய ப்ரொஃபைல் படி எப்படி வருமோ நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களை ஜெயிக்க வச்சிருவோம். சொல்ற விஷயங்களை தெளிவாக செய்யும் பொழுது எல்லாரும் வின்னர் தான். பெற்றுக்கொள்ளும் தகுதியை ஏற்படுத்துவதே வாஸ்து. வாஸ்துவின்படி வீடு கட்டும் பொழுது அனைவரும் அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய 4 குழந்தை இருந்தாலும் சரி, 2 குழந்தை இருந்தாலும் சரி, அப்பா அம்மா எல்லாருமே இன்கமுக்கு ஒன்றும் பஞ்சம் இருக்காது, நல்லபடியாக வாழலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்களுக்கு வந்து சுபிட்சம் நல்லா வருங்க. தேவையான அளவுக்கு பணம், தேவையான வாழ்க்கை, சிறப்பான ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். இது வந்து வாஸ்து முறைப்படி கட்டும் பொழுது அவர்களுடைய எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க வாஸ்து முறைப்படி போட்டுனா பயங்கரமான கோடீஸ்வரன் ஆயிடுவான். சார் கோடீஸ்வரன் அப்படிங்கிறதும் ஒண்ணுதான், நார்மலான வாழ்க்கை அப்படிங்கிறது ஒண்ணுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் 3 வேளை சாப்பிடணும், தூங்கணும், நல்ல ஆரோக்கியமா வாழணும், அவ்வளவுதான். ஆரோக்கியமா இருக்கிறவங்க தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய செல்வந்தர். அவர் தான் மிக மிக பெரிய கோடீஸ்வரன். ஆகவே வந்து ஆரோக்கியத்தை ஏற்படுத்திக்கிங்க. ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இருக்கும்போது ஐஸ்வர்யம் தானா வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா எப்போ வேலை செய்யறதுனால நம்ம உடல் ஒத்துக்கொள்ளும். ஆகவே நம்ம அந்த வேலையை சரியான நேரத்தில் செய்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை வாஸ்து வழங்கும். அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வையகத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.